அதில் பங்கு பெறுவதற்கு எல்லோருமே ஆசைப்படுவார்கள். இன்றைக்கு கோயம்புத்தூரிலே இந்த பக்கத்தில் அவிநாசி ரோடுல 5 கிலோமீட்டருக்கு அங்கே நீலம்பூர் வரைக்கும், சேலம் கொச்சின் சாலை வரைக்கும் இன்றைக்கு பாலத்தை நீட்டிப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் 600 கோடி ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த கோரிக்கை 100க்கு 100% நம்முடைய கோரிக்கை, சட்டமன்றத்திலே நான் பேசி வைத்த கோரிக்கை. பாஜகவினுடைய MLA Vanathi Srinivasan சொல்லுகிறார், அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுத்தான் முதலமைச்சர் அறிவித்தாராம். அம்மையார் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நான் சட்டமன்றத்திலே பேசிய காலத்திலே தினமலர் பேப்பரிலே போட்டிருக்கிற செய்தியை படிக்க வேண்டும். சட்டமன்றத்திலே இந்த பாலத்தை நீலம்பூர் வரை நீட்டிக்கவில்லை என்று சொன்னால் அவிநாசி ரோடிலே போடுகிற அந்த பாலம் பயன்பெறாது போய்விடும் என்று நான் சட்டமன்றத்திலே பேசிய பொழுது அடுத்த நாள் காலையிலே தினமலர் பத்திரிகையிலே போட்டார்கள். கோவையிலே 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஆனால் இந்த பாலத்திற்காக பேசியது கொங்கு ஈஸ்வரன் தான் என்று பத்திரிகையில போட்டிருக்கிறார்கள்.